வணக்கம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சேனலின் வளர்ச்சிக்கு உதவிடுங்கள் மேலும் தொடர்ந்து ஆதரவு தந்ததற்கு நன்றி அத்தியாயம் இருபத்தி இரண்டு சத்ருக்னன் ஆயனர் வீட்டிலிருந்து புறப்பட்ட மகேந்திர பல்லவர் குதிரையை விரைவாக செலுத்தி கொண்டு சென்று சற்று தூரத்தில் நின்று கொண்டிருந்த அம் பரிவாரங்களை அடைந்தார் அங்கே குதிரையை சற்று நிறுத்தி கூட்டத்தில் ஒருவன் மீது பார்வையை செலுத்தினார் அந்த முடிதன் சக்கரவர்த்தியின் பார்வையில் இருந்த பொருளை தெரிந்து கொண்டவனாய் அவரை நெருங்கி வந்து பணிவாக நின்றான் சத்ருக்னா உனக்கு சிற்பக்கலையில் பயிற்சி உண்டா என்று சக்கரவர்த்தி கேட்டார் சத்ருக்னின் முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் காட்டாமல் இல்லை பிரபு என்றான் இவ்வளவுதான் சிற்பக்கலையில் கொஞ்சமாவது உனக்கு பயிற்சி இருக்க வேண்டும் அதற்கு இந்த இடத்தை காட்டிலும் நல்ல இடம் கிடையாது ஆயினருடைய சீட பிள்ளைகள் செய்யும் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாலே போதும் சரிதான் பிரபு இப்போதே தொடங்குகிறேன் சிற்பம் கற்றுக்கொள்ள புதிதாக வேறு யாராவது இங்கே வந்தால் அவர்களையும் நீ கவனித்துக் கொள்ள வேண்டும் ஆனால் அவர்கள் உன்னை கவனிக்க வேண்டியதில்லை அப்படியே செய்கிறேன் பிரபு என்று சத்ருகன் கூறிய போது அவனுடைய புருவங்கள் சிறிது மேலே சென்றன நல்லது சிற்பக்கலையை பற்றி புதிதாக ஏதேனும் தெரிந்து கொண்டால் உடனே வந்து எனக்கு தெரிவிக்க வேண்டும் இவ்விதம் கூறிவிட்டு சக்கரவர்த்தி மீண்டும் குதிரையை வேகமாக விட்டார் அவரைத் தொடர்ந்து குமார சக்கரவர்த்தியின் குதிரையை வேகமாக செலுத்த மற்ற பரிவாரங்கள் அவர்கள் பின்தொடர்ந்து வர முடியாமல் பின்தங்கும்படி நேர்ந்தது சக்கரவர்த்திக்கும் சத்ருக்குளலுக்கும் நடந்த அரை அரைகுறையாக நரசிம்மரின் செவியில் விழுந்தது அது அவருடைய மனிதரில் பெரும் குழப்பத்தை உண்டாக்கிற்று சிவகாமி கூறியபடி ஆயனரின் வீட்டில் அன்று வேலிருந்த வாலிபனை காணாதது மாமுல்லருக்கு ஏற்கனவே வியப்பை உண்டாக்கியிருந்தது இப்போது சக்கரவர்த்தி ஆயனர் வீட்டை காவல் புரியும்படி அல்லவ சாம்ராஜ்யத்தின் மக சமர்த்தனான ஒற்றனை ஏவியது மாமுல்லரின் வியப்பை பன்மடங்கு அதிகமாக்கியதுடன் அவருடைய மனதில் என்னவெல்லாமோ சந்தேகங்களை கிளப்புவதற்கு ஏதுவாயிற்று அதை பற்றி தந்தையை கேட்க வேண்டும் என்று அவர் எண்ணினார் ஆனால் மகேந்திரரோ அந்த காற்று வழியில் குதிரையை வேகமாக விட்டு கொண்டு போனார் சக்கரவர்த்தி குதிரையை விரைவாக செலுத்தினால் அவர் ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி சிந்தனை செய்வதற்கு அறிகுறி என்பதை மாமல்லர் அறிந்தவர் விஷயத்தை தெரிந்து கொள்ள அவருடைய ஆவல் இன்னும் அதிகமாயிற்று அவருடைய குதிரையும் நாலு கால் காய்ச்சலில் சென்றது காக்கை தாண்டியதும் காஞ்சியிலிருந்து மாமல்லபுரத்துக்கு போகும் ராஜபாட்டை தென்பட்டது அந்த சாலை ஓரமாக ஒரு பெரிய கால்வாய் ஓடிட்டு அந்த கால்வாயில் ஒன்றன் பின் ஒன்றாக படகுகள் காஞ்சியை நோக்கி கொண்டிருந்தன படகுகளில் பெரும்பாலும் நெல் மூட்டைகள் ஏற்றியிருந்தன ஒவ்வொரு படகையும் இரண்டு ஆட்கள் தள்ளி கொண்டு வந்தார்கள் இருபுறத்திலும் மரமடர்ந்த விசாலமான சாலையும் தெளிந்த நீரையுடைய கால்வாயும் கால்வாயில் மிதந்து வந்த படகுகளும் கால்வாய்க்கு அப்பால் மரங்களின் வழியாக வெகு தூரத்துக்குத் தெரிந்த பசுமையான சமவெளியும் வனோகரமாய் காட்சியெடுத்தன கால்வாய் நீரில் ஆங்காங்கு மரங்களின் கருநிழல் படந்திருந்த இடங்கள் கண்களை குளிரச் செய்தன சற்று தூரத்திலே சென்ற படகு ஒன்றிலிருந்து படகோட்டி ஒருவன் பாட்டிசித்துக் கொள்கை சென்றான் இத்தகைய சாந்தமும் இன்பமும் அமைதியும் அழகும் குடிக்கொண்ட காட்சியை குலைத்து கொண்டும் இது பொய்யான அமைதி சீக்கிரத்திலேயே இடி மழையும் புயல் பூகிரம்பமும் வரப்போகின்றன என்று மௌன பறையறைந்து தெரிவித்துக்கொண்டும் கொண்டும் அக்கால்வாயில் நெல் படகுகளுக்கு நடுவில் ஆயுதங்கள் ஏற்றிய படகு ஒன்றும் வந்து கொண்டிருந்தது அதில் வேல் வால் ஈட்டி கத்தி கேடையும் முதலிய விதவிதமான போர்க்கருவிகள் நிறைந்திருந்தன அதுவரையில் மௌனமாக நின்று அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த சக்கரவர்த்தி ஆயுத படகை கண்டதும் ஆஹா பல்லவ சாம்ராஜ்யத்தில் யுத்தாய் பலமாக பலமாகத்தான் நடக்கின்றன என்ற பரிகாசமும் மனக்கசப்பும் தொகுத்த குரலில் கூறிவிட்டு அக்கத்திலேயே குதிரை மேலிருந்த தம் மாறரை பார்த்தார் அவருடைய முகத்தோற்றத்தை கவனித்ததும் நரசிம்மா ஏதோ கேட்க விரும்புகிறாய் போல இருக்கிறதே என்றார் எப்படி தெரிந்ததப்பா என்றார் மார சக்கரவர்த்தி முன் முகம் தெரிவிக்கிறது கலை முகபாவம் ஆகியவைகளை பற்றி இப்போதுதானே பேசிவிட்டு வந்தோம் கேட்க விரும்பியதை ஏன் என்றார் தந்தை சத்திற்கு நினை எங்கே அனுப்பினீர்கள் ஆயினர் வீட்டுக்கு எதற்காக ஒற்றனையை வேறு எதற்காக அனுப்புவார்கள் வேவு பார்ப்பதற்குத்தான் என்ன அப்பா ஆயின சிற்பியின் வீட்டை வேவு பார்க்கும்படியான அவசியம் என்ன ஏற்பட்டது புத்த காலத்தில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மாமல்லா இந்த மாதிரி சமயங்களில் சந்நியாசியின் காவித்துணிக்குள்ளே எதிரியின் ஒற்றில் ஒளிந்திருக்கலாம் சிற்ப கதைக்குள்ளே சதி ஆலோசனை இருக்கலாம் நரசிம்மர் தம்மை மீறிய பதப்பதைப்புடன் ஆஹா இனி ஆயின சிற்பியா நமக்கு எதிராக சதி செய்கிறார் என்னால் நம்ப முடியவில்லையே என்றார் ஆயுத சிற்பி சதி செய்வதாக நான் சொல்லவில்லையே அந்த பரமசாது நுவுக்காக உயிரியே விடக்கூடியவராயிற்றே மாமல்லர் சிறிது சாந்தமடைந்து அப்படியா இருந்தால் ஆயனர் வீட்டுக்கு ஒற்றனுடைய காவல் எதற்காக என்று கேட்டார் கள்ளம் கபடமற்ற அந்த சாது சிற்பிக்கு தெரியாமல் அவர் வீட்டில் பகைவர்களின் ஒற்றர்கள் இருக்கலாம் அல்லவா ஆயினர் வீட்டில் ஒற்றர்களா தங்களுக்கு எப்படி தெரிந்தது நான் ஒருவரையும் பார்க்கவில்லையே மாமல்லா ராஜ்ய நிர்வாகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எப்போதும் கண்ணும் காதும் திறந்திருக்க வேண்டும் இந்த காலத்தில் இது மிகவும் அவசியம் ஆயனர் வீட்டில் நாம் இருந்தபோது உன் கண்கள் என்ன செய்து கொண்டிருந்தன என்று கேட்டவண்ணும் சக்கரவர்த்தி நரசிம்மரின் முகத்தை ஏறிட்டு பார்த்தார் அங்கே தம் கண்கள் சிவகாமியின் கண்களுடன் அந்தரங்கம் பேசுவதிலேயே பெரிதும் ஈடுபட்டிருந்தன என்பது ஞாபகம் வரவே நரசிம்மருடைய இளம் பதனம் வெட்கத்தினால் சிவந்தது அதே சமயத்தில் முன்னைவிட அதிக தூரத்திலிருந்து வடகூட்டியின் அந்த இனிய கீதம் மெல்லியதாக மிதந்து வந்தது